சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் இருபத்தி மூன்றாம் தேதி இரவு இருள் சூழ்ந்த பகுதியில் சீனியர் மாணவர் ஒருவர் விடுதியில் தங்கி படிக்கின்ற ஜூனியர் மாணவியுடன் தனிமையில் எல்லை மீறி பேசிக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. இதனை புதர் மறைவில் இருந்து செல்போனில் வீடியோ எடுத்த மர்ம நபர் அந்த வீடியோவை காட்டி மாணவரை விரட்டிவிட்டு மாணவியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டுள்ளான். போலீசில் புகாரளித்தால் வீடியோவை வெளியிட்டு விடுவதாக மிரட்டிச் சென்றுள்ளான். முதலில் புகாரளிக்க தயங்கிய அந்த மாணவி தனக்கு நேர்ந்த கொடுமை குறித்து தனது பெற்றோரிடம் விவரித்திருக்கிறார். நாங்கள் துணை இருக்கிறோம் என்று பெற்றோர் கொடுத்த தைரியத்தில் கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் இருபத்தி நான்காம் தேதி மாலையில் புகார் அளித்தார். தன்னை வன்கொடுமை செய்த கொடூரனிடம் தனக்கு அந்த மூன்று நாட்கள் விட்டுவிடுங்கள் என்று கெஞ்சி கதறியதாகவும் அதனை கேளாமல் அவன் மூர்க்கத்தனமாக நடந்து கொண்டதாகவும் கூறி அவர் கதறி எழுதார். இதனையடுத்து காவல் உதவி ஆணையர் பாரதிராஜன் தலைமையில் நான்கு தனிப்படை அமைக்கப்பட்டது. சம்பவத்தன்று அந்த பகுதியில் இருந்த செல்போன் சிக்னல்களை வைத்து பல்கலைக்கழகத்திற்கு அருகே தள்ளுவண்டியில் பீஃப் பிரியாணி கடை நடத்தி வந்த ஞானசேகரன் என்பவரை அழைத்து போலீசார் விசாரித்தனர். தான் இயற்கை உபாதையை கழிக்க சென்றதாகவும் பல்கலைக்கழகத்தின் பின்பகுதியில் சுவர் இடிந்திருக்கும் பகுதி வழியாக எளிதாக எந்த தடையுமின்றி பல்கலைக்கழகத்திற்குள் சென்று வந்ததாகவும் ஞானசேகரன் தெரிவித்தது போலீசாருக்கு கூடுதல் சந்தேகத்தை ஏற்படுத்தியது. இதற்கிடையே சம்பவத்தின் போது அவன் என்ன உடை அணிந்திருந்தான் என்று மாணவியிடம் விசாரித்த போது அவன் நீல வர்ணத்தில் டி ஷர்ட் அணிந்திருந்ததாக கூறியதைத் தொடர்ந்து ஞானசேகரனின் வீட்டுக்கு சென்று போலீசார் சோதனை நடத்தினர். வீட்டில் இருந்த அவனது தம்பியிடம் விசாரித்த போது தனது அண்ணன் ஞானசேகரன் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடும் பழக்கமுடையவன் என்றும் கடந்த இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு போலீசாரால் கைது செய்யப்பட்டவன் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நீலவர்ண டி ஷர்ட்டையும் எடுத்துக் கொடுத்துள்ளார். இதையடுத்து ஞானசேகரனையும் அவரது நீலவர்ண டி ஷர்ட்டையும் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு வாட்ஸ்அப் வீடியோ காலில் காண்பித்தனர். இதனை பார்த்த மாணவி ஞானசேகரனை அடையாளம் காட்டி உறுதிப்படுத்தியதாக கூறப்படுகிறது. அதுவரை தனக்கும் மாணவிக்கும் சம்பந்தம் இல்லை என்று நாடகமாடிய ஞானசேகரன் போலீசாரிடம் வசமாக சிக்கிக் கொண்டான்.
ஞானசேகரனுக்கு இரண்டு மனைவிகள் என்றும் அதில் ஒருவர் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி வருவதும், அதனால் அடிக்கடி மனைவியை அழைத்து வர அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு சென்று வருவதை வாடிக்கையாக கொண்டுள்ளதும், இதனால் காவலாளிகளுக்கு பழக்கம் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அதனால் ஞானசேகரன் உள்ளே செல்வது எளிதாக இருந்துள்ளது. அப்பொழுதே மாணவ மாணவிகள் தனியாக பேசுவதை நோட்டமிட்டு இதுபோன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதும் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து ஞானசேகரனை கோட்டுப்புறம் போலீசார் பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்தனர். மாலை மற்றும் இரவு நேரத்தில் மனம் விட்டு பேச தனியாக ஒதுங்கும் பல்கலைக்கழக காதல் ஜோடிகளை குறிவைத்து புதரில் மறைந்திருந்து வீடியோ எடுத்து மிரட்டி பணம் பறிப்பதை ஞானசேகரன் வாடிக்கையாக செய்து வந்ததாகவும், தனது திருமணத்திற்கு முன்பாக இதுபோன்ற சம்பவங்களில் ஈடுபட்டு மூன்று ஆண்டுகளில் ஒன்பது வழக்குகளில் சிக்கியதாகவும் கூறப்படுகிறது. வழக்கு விசாரணையின் போது கழிவறையில் வழுக்கி விழுந்த ஞானசேகரனுக்கு ஒரு கை மற்றும் ஒரு காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டதாக கூறிய போலீசார் ராயப்பேட்டை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று மாவு கட்டு போட்டுவிட்டனர். இந்த சம்பவம் குறித்து செய்தியாளர்களை சந்தித்த உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், மாணவி பல்கலைக்கழகத்தில் புகார் ஏதும் அளிக்கவில்லை என்றும், பாதிக்கப்பட்ட மாணவி போலீசில் புகார் அளித்த இரண்டு மணி நேரத்தில் குற்றவாளியை கைது செய்திருக்கும் பெருமை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினையே சாரும் என தெரிவித்தார்.
இன்று காலை காவல்துறையிடம் அதற்கான புகார் மனு அளிக்கப்பட்டு மனு அளிக்கப்பட்ட ஒரு இரண்டு மணி நேரத்திற்குள்ளாக துரித விசாரணைக்கு உத்தரவிட்டு சிசிடிவி கேமரா போன்றவர்களையும் சந்தேகப்படக்கூடியவர்களும் உடனடியாக கைது செய்து கைது செய்யப்பட்டவருடைய படத்தை காணொலி மூலம் அந்த மாணவிக்கு காட்டி இவர்தானா என உறுதி செய்து அவரை சிறையில் அடைத்திருக்கக்கூடிய துரித நடவடிக்கை எடுத்த பெருமை தமிழ்நாட்டு முதலமைச்சரை சாரும்.
இந்த சம்பவத்தின் எதிரொலியாக அண்ணா பல்கலைக்கழகத்திற்குள் தனியார் பாதுகாவலர்களுடன் இனி போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஞானசேகரனின் செல்போனில் அமைச்சர்களுடன் இருக்கும் புகைப்படங்கள் சில இருந்த நிலையில் அவன் திமுகவில் மாணவர் அணியில் இருப்பதாக போலீசாரிடம் கூறியுள்ளான். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர்கள் கதிரவன், சரவணகுமார் மற்றும் வேல்ராஜ்.